இப்படி வரும், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சே பார்க்கலங்க. அந்த அளவுக்கு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து பேக்கிங்னாலே நம்ம வந்து அன்ஹெல்தி, ஏன்னா மெயினாக வந்து அதில் வந்து மைதாலாம் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து நிறைய அன்ஹெல்தி அந்த மாதிரி நிறைய ஃபீல் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ ஆனால் இவ்வளோ ஹெல்த்தியாக இவ்வளோ நவதானியங்கள்லாம் வச்சு சூப்பராக வீட்டிலேயே வந்து கிட்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட்டான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குங்கிறப்ப நிஜமாவே நம்மளுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸாவோ இல்லை ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாவோ நம்ம மற்ற கடைகளில் இல்லை ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நவதானியங்கள் வச்சு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இருக்கும். இன்றைக்கி வந்து கம்பு மாவு பயன்படுத்தி தான் கம்பு ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலே வறுத்து ரெடி பண்ணி தான் cake வந்து பிளான் பண்ணியிருந்தேன். கம்பு நல்லா வறுக்கிறப்பவே தெரிஞ்சிருச்சு இன்றைக்கி ரிசல்ட் அவ்வளோ சூப்பராக வரும்ன்ட்டு. ஏன்னா அதோட ஃப்ளேவர் அந்த அளவுக்கு இருந்துச்சு, அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. நானுமே வந்து பார்த்திங்கன்னா கம்பு நல்லா வீட்டிலே கிரைண்ட் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். கூடவே வந்து இன்னும் ஹெல்த்தியாக்கிறதுக்கு நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணியிருந்தேன். கப் கேக்கில் தான் அன்றைக்கி பண்ணலான்னு பிளான் பண்ணேன். ஸோ கப் கேக் லைனர்லாம் நல்லா அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே மாவெல்லாம் போட்டு ஏர் கேப்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே டாப்பிங்ஸ்க்காக இந்த டார்க் சாக்லேட் சிப்ஸ் தான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கப் கேக்கு. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க, நம்பவே முடியாது இந்த மாதிரி இருக்குமா அப்படின்ட்டு. ஆனால் ஃப்ளேவர் அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த நாட்டு சர்க்கரையோட ஃப்ளேவரும் அதோட கலரும் சேர்ந்து கப் கேக் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை மாதிரி ஹெல்த்தியான கேக்ஸ், cupcakes, டீ கேக்ஸ்லாம் பண்ணுறதுக்கான அடுத்த அப்டேட் வந்து நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுக்குறேன். நான் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய்.